பக்கத்து வீட்டில் ட்ரில் போட்டு வேலை செய்கிறாங்க. அதனால் எங்கள் பப்புக்கு பயமாக இருக்காம். அதனால் வந்து பகலில் வந்து 3:30 மணிக்கு வந்து இங்கே வந்து படுத்துக்கிட்டு தலைவாணியில் படுத்துக்கிட்டு தூங்குறான் ஃப்ரெண்ட்ஸ். தூங்குற மாதிரி நடிக்கிறான். ஆக்சுவலி இதை பாருங்க, கண்ணு திறந்துருக்க அப்படியே நடிப்பான். ஆ சாமி பயமாக இருக்கு உனக்கு? சாமி ஆ பயமாக இருக்கு. தம்பிக்கு பசியும் இல்லை. ஆ தொப்ப சொப்பு மாரி ரொம்ப இருக்கு. ஆனா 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 வலிக்குது வலிக்குதுப்பா வலிக்குதுப்பா, விட்டுருப்பா விட்டுருப்பா வலிக்குதுப்பா. சொன்ன பேச்ச கேட்கணும் பப்பு. அப்பா தூங்கக்குள்ளேயே டிஸ்டர்ப் பண்ணியாச்சாப்பா. என்ன கடி கடிக்கணும் பாருப்பா. இவர் கையெல்லாம் கோடு கோடாக போட்டான் பாரு. சரி நான் தொலைல, நீ தூங்க சாமி, நீ தூங்கு, நீ தூங்க பிறந்திருக்க, நாங்கள் கடி வாங்க பிறந்திருக்கோம். அதான் நீங்கள் கடிக்கணும் நாங்கள் வாங்கிக்கணுன்றது எங்கள் விதி. சே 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 சே. மாமா கொஞ்சம் கொஞ்சம் கை கிட்ட வராமா, கடிக்க பார்க்குறாமா திட்டு பையன். நொன்னாரி புயல. காதுக்கு நேற்று மருந்தே போடல பப்பு. ஆமாம்,
என்ன என்னமோ ஒரு மரம் அடிக்கிறாங்களே, தடுக்கவா?
ம் காதுக்கு மருந்தே போடல நேற்று.
சூப்பராக
ஆ
இல்லை, அது விற்கிறது போல இருக்கு. இங்கே இந்த வச்சு இதை அரைச்சிட்டா நல்லா தான் இருக்கும் ரூம்.
கையை விட்டுட்டு தூங்க, விரல விடு. இவரும் விட மாட்டானா? கையை விடவா மாட்டானாமா, தூங்குவானா? ஐயோ நெகத்து உள்ளே ஏன்டா இருக்கிறே, ஓட்டை போட்டு தோல்ல. கையை விடுறா தம்பி. பாம்பாட்டம் வாய போகிறான், பாம்பு வாய் மாதிரி. என்னதுக்கு இப்போ நீ பகலில் வந்து கடிக்கிற? ஆ உங்கள் நாள் ராத்திரியில் தான் கடிச்ச. பால் மாமு சாப்பிட்றியா? ஆ வருமா வருமா வருமா. ம் அரவன் அரவன் மாதிரி கடிக்குது. ம் எவ்வளோ அழுக்கு தம்பி குளிச்சு எவ்வளோ நாள் ஆகுது? எங்கே ஒன்றா குளிக்க ஊற்ற முடியுது? எவத்த வச்சுக்கிட்டு பேய் மாதிரி புறான்ற. மிஷினு ஓடுதுப்பா எதிரில், ட்ரில்லு ஓடுது, வேறு ஒன்றும் இல்லைப்பா. நீ பயப்படாத, நீ தூங்குப்பா, நீ தூங்குடி தங்க பிள்ளை, நீ தூங்குடி. அப்பா புலி குகைக்கு போயிடுச்சுமா, புலி குகைக்கு போயிடுச்சு. ஓகே.